ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மேத்துக்குட்டிக்கு லீவ் விட்டு டூ டேஸ் ஆயிடுச்சுங்க. வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூக்கி எறியறதுக்கு கூட நேரம் இல்லை பாவம். அப்படியே எழுதுறக்க ஆரம்பிச்சிட்டா. அப்பாவியாக பார்க்குறது திட்டம் காட்டி பாருங்கள், பார்த்துட்டு மறுபடியும் எழுதுறக்க ஆரம்பிச்சிட்டா. வாங்க வாங்க நீச்சல் அடிக்கிறதுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேன் எடுத்து வச்சுட்டு ரெடியில் இருக்கிறா. அவன் வெளியே விளையாடினது போதாதுன்னு அதையவே கல் டப்பா எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ளே போட்டு வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கா. இந்த மரம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி இருக்குது. இந்த மரம் வெயிலில் வந்து கொஞ்ச நாள் ஒரு ப பத்து நாள் முன்னாடி இப்படி தான் இருந்தது. இலையெல்லாம் உழுந்துட்டு பாவமாக எல்லாம் காஞ்சு போன மாதிரி இப்படி தான் இருந்ததுங்க. இப்போ வந்து ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நல்லா தழைஞ்சிருச்சு. நான் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் வந்து நல்லா பச்சை பசேல்னு மரம் ஃபுல்லாக அழகாக இருக்குது. நாம தான் வெயில் அடிக்குது, மணி ஒம்பது மணி ஆகிட்டா போதும் வெயில் அடிக்குதுன்னு வந்துடுறோம். காக்கா குருவியெல்லாம் என்ன பண்ணும்? இயற்கையிலேயே அமைச்சு கொடுத்த ஒரு வீடுங்க அது. அப்புறம் இவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. சரி வாங்க கிணத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போன உடனே வாங்க நீங்கள் வாங்க நீங்களும் எல்லோரும் இறங்குனா தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நான் நீங்களும் எல்லோரும் இறங்குங்க இறங்குங்கன்ட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டா பாப்பா. அப்புறம் சரின்னு சரி வா ரெண்டு பேரும் இறங்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. வெளியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஸ்விம்மிங் பூல் அப்படி மாதிரி இருக்கும். நமக்கு கிராமத்தில் இருக்கிறதுனால நமக்கு கிணறு தான் நமக்கு ஸ்விம்மிங் பூலு. சம்மர் லீவ்லையெல்லாம் எல்லா வருஷமும் நீச்சல் பழக்கி விடுவோம். ஒரு போன வருஷம் ஆனால் பழக்க முடியல, அதனால் கொஞ்சம் மறந்த மாதிரி ஆகிட்டா. அதனால் கேன் கட்டியே அடிச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் கயிறு கட்டி அடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு கயிறு கேனு எல்லாத்தையும் கொண்டாந்துட்டா. அதுக்கப்புறம் சரி வாங்க அப்படின்னு இறக்கி விட்டுட்டாங்க அவங்க அப்பாவும். நானும் இறங்குறேன்னு இறங்கிட்டுருக்கிறா. இறங்குனதுக்கு அப்புறம் தான் அழுகிறக்க ஆரம்பிச்சிட்டா. ஐயோ எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன், நீங்கள் வாங்க வாங்கன்னு அழுகிறக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கொஞ்சம் தூரம் கேன் கட்டிட்டு கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கயிறில் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா சும்மாவே அடிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு நாள் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிடுச்சுன்னா அந்த ப பயம் போயிருங்க. குட்டீஸ்க்கு லீவ் விட்றப்ப நமக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு, ஸ்விம்மிங் பழக்கிடணும். ஸ்கூல் இருக்கிற அன்னைக்கு ஸ்கூலில் படிப்பு, லீவ் விடுற அன்னைக்கு நல்லா கிணத்துக்குள்ளே இறங்கி ஜில்லுன்னு இருந்த மாதிரியும் ஆச்சு, நீச்சல் பழகுன மாதிரியும் ஆச்சுங்க. அப்படியே சரி இனிமேல் டெய்லியும் கூட்டிகிட்டு போகலாம், மத்தியானம் ஆகட்டும் டெய்லி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி போகலாம் போகலாம் அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அப்படியே நீச்சல் பழக்கிட்டு நாங்களும் அப்படியே ஜாலியாக கிணத்துக்குள்ளே இறங்கி குளிச்சுட்டு.
அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே கிணத்துக்குள்ளேயே இருந்தால் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் அப்படியே இருந்துகிட்ருக்க முடியாது. அதனால் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணிக்குள்ளேயே ஜில்லுன்னு இருந்துட்டு அப்புறம் சரி வாங்க எல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பி வந்துட்டோங்க. இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு டெடிபேர் பொம்மை ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டா. அதை பின்னாடி நூலில் கட்டி பின்னாடி தொங்க விட்டுக்கிட்டா. வாய் இருந்தால் கதறி அழுதுருங்க பாவம். அந்த கரடியை போட்டு அதை நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி அது அதை என்னென்ன சித்திரவதை பண்ண முடியுமோ எல்லா சித்திரவதையும் வகை வகையாக பண்ணிகிட்ருக்கிறாளுங்க. கொஞ்ச நேரம் விளையாடுறது, கொஞ்ச நேரம் அதையவே வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு நச்சுறது, அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அதையவே நேரம் கையில் தூக்கிக்கிட்டே விளையாட வேண்டியது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா வித்தியாசமாகவும் இருக்குது. நாமளும் சிறுசில் இப்படி தான் இருந்திருப்போமோன்னு தோணுது. நமக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குதுங்க.
இது பார்த்திங்கன்னா எங்களோட சங்குப்பூ செடி. இதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் பூவே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக பூனா பூ அவ்வளோ பூ பூத்துக்கிட்டு இருக்குதுங்க. டெய்லியும் சாமிக்கு பறித்து வைக்கிறத அதுவாக ஒரு நாளைக்கு அப்படியே விட்டுருவோம். அப்படியே செடி ஃபுல்லாக ஒரே ப்ளூ கலராக
செடி ஃபுல்லாக அழகாக பூத்துருக்குதுங்க. க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நம்ம ரெட்டு அண்ட் எல்லோ அப்படி தான் பார்த்துருப்போம். இது ப்ளூ கலராக அழகாக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி. இந்த உளுந்தங்கஞ்சிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்து இந்த நல்லா மையாக அரைச்சி அதுக்கப்புறம் வந்து அரை லிட்டர் அதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா த்ரீ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் வெல்லம் துருவி நான் சேர்த்துருக்குறேங்க. நீங்களும் வந்து சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம்.